அனைத்து விவசாய ஒருங்கிணைப்பு குழு எங்களுடைய ஒவ்வொரு தமிழ்நாட்டில் காவிரி பாலாறு தென்பெண்ணை சிறுவாணி அமராவதி பெரியாறு உள்ளிட்ட தமிழ்நாட்டின் நீர் ஆதாரங்கள் ஒவ்வொன்றாக பறிபோய் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு தட்டி கேட்பதற்கு தயங்குகிறது சிறுவாணி குறுக்கே இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக புதிய அணையை கேரளம் கட்டி முடித்திருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கேரளம் அணை கட்டிக்கொள்வதற்கு கர்நாடக சிறுவாணிக்கு அனுமதி அளித்தது அதை எதிர்த்து விவசாயிகள் போராடி அந்த அனுமதியை திரும்ப பெற்றது மத்திய அரசாங்கம் அதற்கு பிறகு திமுக அரசு பொறுப்பேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டுக்குள்ளாக அங்கே புதிய அணையை கட்டி இன்றைக்கு சிறுவாணி குறுக்கே தண்ணீர் வருவதை தடுத்து நிறுத்தி இருக்கிறது அதற்கு அடுத்ததாக தற்போது அமராவதிக்கு வரக்கூடிய முக்கிய நீர் ஆதாரமான சிலந்தி ஆற்றின் குறுக்கே குடிநீர் என்கிற பெயரில் சட்ட விரோதமாக கேரள அரசாங்கம் அணை கட்டி இருக்கிறது இந்த சிறுவாணி நொய்யல் அமராவதி சிலந்தி உட்பட அனைத்து காவிரியினுடைய உபரி நீ உபரி ஆறுகளும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது எந்த அரசாங்கமும் தன் விருப்பத்திற்கு அணை கட்ட முடியாது கருத்தறியாமல் விவசாயிகள் திட்டத்தை நிறைவேற்ற முடியாது காவிரி மேலாண்மை ஆணையத்தின் அனுமதி இல்லாமல் எந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாது நாம் பெறுகிற இடத்தில் இருக்கிற போது காவிரி மேலாண்மை ஆணையத்தை செயல்படுத்த வேண்டிய அதிகாரம் தமிழ்நாடு அரசிடம் இருக்கிறது இதுவரையிலும் மேகதாட்டில் அடைக்கட்டுவதற்கு சட்டவிரோதமாக பிப்ரவரி ஒன்னாம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையத்தில் தமிழ்நாடு அரசு ஒப்புதலோடு தீர்மானம் நிறைவேற்றியதாக காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் சொல்லுகிறார் இதுவரையிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை முல்லை பெரியாரில் புதிய அணை கட்டுவதற்கு ஜனவரி மாதமே மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறைக்கு கேரள அரசாங்கம் விண்ணப்பித்திருக்கிறது மே மாதம் நாலாந்தேதி அதற்காக ஒரு தனி ஆய்வு குழுவை மத்திய அரசு நியமித்திருக்கிறது இன்றைக்கு நேற்றைய தினம் வருகிற விண்ணப்பத்தை ஆய்வு செய்து நிறைவேற்றுவதற்கு சாரங்கபாணி தலைமையில் பேர் கொண்ட குழுவை மத்திய அரசு நியமித்திருப்பதாக வந்திருக்கிற செய்தி அதிர்ச்சியளிக்கிறது சிறுவாணி உரிமை வரி போகிறது இன்றைக்கு சிறந்த உரிமை வரி போகிறது மேகதாட்டில் காவிரி உரிமை வரி போகிறது முல்லை பெரியாரில் புதிய அணை என்கிற பேரில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய நீராதாரம் பரிபோகிறது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாய் திறக்க மறுக்கிறார் ஒட்டுமொத்தமாக விளைநிலங்களை அழித்து கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கிற நடவடிக்கை திமுக அரசு கார்ப்பரேட்டுகளோடு கைகோத்து நடைபோடுகிறதோ என்று அஞ்சல் தோன்றுகிறது எனவே ஒவ்வொரு பாசன பகுதி விவசாயிகள் விவசாய சங்க தலைவர்கள் சமூக ஆர்வலர்களை கொண்ட ஒத்த அமைப்புகளை ஒன்றிணைத்து போராட்ட குழு உருவாக்குவதற்கு உரிமைகளை மீட்பதற்கான குழுவாக உருவாக்குவதற்கு முயற்சி அந்த வகையில் கொங்கு மண்டல நீர் ஆதார உரிமை மீட்பு குழுவை இன்னைக்கு உருவாக்க இருக்கிறோம் அதனை தொடர்ந்து வருகிற பதிமூணாம் தேதி ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி ஒன்பதாற்று

முல்லை பெரியாரில் புதிய அணை கட்டுவதற்காக இன்றைக்கு மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறை குழு அமைத்து அன்றைக்கு ஆய்வை துவங்குகிறது அன்றைக்கு ஆய்வு துவங்குகிற அதே நாளில் மதுரை வருமான வரித்துறை அலுவலகத்தை முட்டுகையிட்டு அந்த குழுவை ரத்து செய்ய வேண்டும் புதிய அணை கட்டுவதற்காக வரைவு திட்ட அறிக்கையை மத்திய அரசு நிராகரிக்க வேண்டும் உச்ச நீதிமன்றம் முல்லை பெரியார் அணை வலுவாக இருக்கிறது என்பதை அறுதியிட்டு உறுதியிட்டு

கொடுக்கப்பட்ட அல்லை படகு அனுமதிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்ற பல தீர்ப்புகளை சொல்லி இருக்கிறது தமிழ்நாடு அரசாங்கம் திமுக அரசாங்கம் பொறுப்பேற்றது முதல் இதனை நிறைவேற்றுவதற்கு எந்த முயற்சி எடுக்கவில்லை கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் முல்லை பெரியார தவிர்த்து மற்ற நீராதார பிரச்சனைகள் அது அமராவதியாக இருந்தாலும் சிறுவாணியாக இருந்தாலும் அனைத்து ஆறுகளுடைய நதிநீர் பிரச்சனைகள் புதிய நதிநீர் திட்டங்கள் இணைப்புக்கான வகையில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போது கேரள முதலமைச்சர் விஜயனோடு நேரடியாக சந்தித்து பேசி அதிகாரிகள் தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு நாற்பது முறை மறைமுகமாகவும் மூன்று முறை அரசின் சார்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பல்வேறு திட்டங்களுக்கான இணைப்பு திட்டங்கள் உருவாக்கப்பட்டது திமுக அரசாங்கம் பொறுப்பேற்றது முதல்

ஒரு பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறோம் இந்த கூட்டத்தில் பலர் அனுமதி பெற்று பரங்கேற்க முடியவில்லை அவர்களை எல்லாம் அழைத்து ஒத்த கருத்தோடு கொங்கு மண்டல நீராதார உரிமை மீட்பு குழு வலிமையான போராட்டங்களை தீவிரப்படுத்தும் தீவிரப்படுத்தப்பட இருக்கிறோம் என்பதை எச்சரிக்கிற வகையில் இந்த கூட்டம் முடிவெடுத்திருக்கிறது ஆழியாறு பரம்பிக்குளம் ஆழியாறு விவசாயிகளை காப்பாற்ற ஆனமலையாறு நல்லாறு திட்டத்தை சேர்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதற்குண்டான முயற்சியை தமிழக அரசு எடுக்க வேண்டும் இத்தனை பிரச்சனைகள் வாழ்வாதாரங்கள் விவசாயிகளுடைய பிரச்சனைகள் ஆபத்துக்குள்ளாய் இருக்கிற பொழுது அடுத்து மகனை எப்படி முதல்வராக்கலாம் என்கிற சிந்தனையில் இருக்கிறாரே ஒழிய விவசாயிகளை பற்றி நினைக்காத இந்த அரசை கடுமையாக கண்டிக்கிறோம் எந்த எந்த பிரச்சனையில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணையை கட்டியதற்கு பிறகு கட்டுமான தோங்கியதற்குப் தோங்கியதற்கு பிறகுதான் முதலமைச்சர் ஒரு வார காலமாக அனைத்து கட்சி தலைவர்கள் அறிக்கை கொடுத்தார் ஏற்கவில்லை இன்றைக்கு கொங்கு மண்டலத்தில் விவசாய சங்க தலைவர்கள் ஒன்று கூட போனார்கள் என்கிற செய்தி அறிந்த பிறகு நேற்றைய முன்தினம் கேரள முதலமைச்சர் கடிதம் இருக்கிறார் அவருக்கு சட்டக்குடி நடவடிக்கை எடுக்க வேண்டுமானால் கேரள அரசின் மீது ஆணையத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் காவிரி மேலாண்மை ஆணையத்தில் காவிரி மேலாண்மை அமராவதி இருக்கிறது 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 பவானி எனவே அவர் நாடகம் முதலமைச்சருக்கு கடிதம் மூலமாக விவசாயிகள் போராட்டத்தின் ஒற்றுமையை சீர்குழக்க முயற்சிக்கிறார் அவர் உச்ச நீதிமன்றத்தில் அவசர வழக்கு தொடர வேண்டும் சிறுவாணியில் கட்டப்பட்டிருக்கிற அனைத்து அவர் என்ன பதில் சொல்லுகிறார் முடிக்கப்பட்டிருக்கிறது பவானியின் குறுக்கே மூன்று அணைகள் கட்டப்படுகிறது அது போல இந்த தமிழ்நாடு அரசுடைய கொள்கை நிலை என்ன いったんない